ஒரு வீட்டில் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய செடிகள் அப்படின்னா எந்தெந்த செடிகளை மேம் நீங்க சொல்லுவீங்க, எதனால?
அந்த விதத்தில் நிறைய இடங்கள்ல ஆய்வு பண்ணும் பொழுது இந்த செடிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நிறைய அந்த இடத்துல வந்து போராட்டங்களை கொடுக்குது அந்த குடும்பத்துக்கு. அந்த வகையில் நம்ம வந்து சொல்லக்கூடிய செடி அப்படின்னு பின்னாடி தோட்டம் போடுகிற அமைக்கிற வாய்ப்பு இருந்ததுன்னா அதில் வளர்த்துங்க. ஆனால் வீட்டு மேலேயோ வீட்டு காம்பவுண்டு மேலே படர விடாதீங்க. இது ஒரு கான்செப்ட். தொட்டி வச்சும் வீட்டுக்கு முன்னாடிலாம் வைக்காதீங்க, எடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். 100க்கு 200% நீங்கள் எந்த பிரச்சனையில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அப்போ அந்த தீர்வை பிடிச்சி அதை சரி பண்ணி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கம்மா.
சிறப்பு மேம். மேம், நிறைய மரங்கள் செடிகள் பத்தி வாஸ்து ரீதியா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில ஒரு வீட்டுல மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய செடிகள் அப்படின்னா எந்தெந்த செடிகளை மேம் நீங்க சொல்லுவீங்க, எதனால?
மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை, ரெண்டு செடிகள், செடிகள்ங்கிறத விட கொடிகள்னு சொல்லலாம். இது வந்து பல முறை பல இடங்கள்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். கூடுதலாக இன்றைக்கி இன்னொரு செடியை பற்றியும் சொல்ல போகிறேன் நம்ம சேனல் மூலமாக. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மூலிகை செடிகள் வைக்கணும், துளசி வைக்கணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை யோசிக்கிறோம், சிறப்பு தான். ஆனால் எங்கே வைக்கிறோம், இது வாஸ்துல வந்து எந்த திசையில் வைக்கிறோங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அது போலவே சில செடிகள் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நான் டைரெக்டாக போகிறேன். நான் வந்து பிளான் வச்சு என்னோடய ஆஃபீஸில் வச்சுலாம் நான் வாஸ்து பார்க்க மாட்டேன். எல்லா இடங்களும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த இடத்துக்கே நேரடியாக போய் அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, அந்த வீட்டுக்கு காம்பவுண்டு போட்டிருக்காங்களா, அந்த வீட்டை சுற்றி காலி இடம் எவ்வளோ இருக்குது, அந்த வீட்டை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து தான் வாஸ்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அந்த விதத்தில் நிறைய இடங்கள்ல ஆய்வு பண்ணும் பொழுது இந்த செடிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நிறைய அந்த இடத்துல வந்து போராட்டங்களை கொடுக்குது அந்த குடும்பத்துக்கு. அந்த வகையில் நம்ம வந்து சொல்லக்கூடிய செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடி. இந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது வளர்த்துங்க. உங்களுக்கு தோட்டம் தனியாக இருந்து அதில் வளர்த்துனீங்கன்னா சிறப்பு. அது போலவே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்பக்கம் அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்குன்னே ஒரு ஒரு பகுதி விட்டுருப்பாங்க பழைய காலத்து வீடுகள் எல்லாம். அந்த மாதிரி ஒரு பகுதியை பிரித்து வீட்டை ஒரு காம்பவுண்ட் போட்டுட்டு அதுக்கு அடுத்த காலி இடத்துல ஒரு சின்னதாக கம்பி வேலியோ அல்லது அந்த இடத்துல ஒரு சின்ன காம்பவுண்டோ போட்டு நம்ம வந்து இந்த வீட்டிலேருந்து உச்ச பகுதியிலேருந்து அந்த இடத்துக்குள்ளே போயிட்டு அங்கே சில செடிகள், வீட்டுக்கு தேவையான காய்கறிகளோ இல்லை மூலிகை செடிகளோ இல்லை வெற்றிலையோ இந்த மாதிரி வளர்த்துறது நல்ல விஷயந்தான். செடிகள், கொடிகள், தாவரங்கள் எல்லாமே நமக்கு இயற்கையால் கொடுக்கப்பட்ட கொடைகள் தான். நான் இல்லைன்னு எப்போவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த வெற்றிலை கொடியை என்ன பண்ணுறாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மேலே படர விடுறாங்க. குறிப்பாக அதுலேயும் நிறைய இடங்கள்ல இது படருகிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா வீட்டோட வடமேற்கு திசையில் படர விட்டுருக்காங்க, அல்லது தென்மேற்கில் அதிகமாக படர விடுறாங்க. இது இரண்டு பகுதிகளும் மிக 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 முக்கியமான பகுதிகள். ஏன்னா வடகிழக்கு அப்படின்னு சொன்னோம்னா தலைன்னு சொல்கிறோம், வருமானம்னு சொல்கிறோம். வருமானம் கூட குறைவாக இருக்கட்டும், குறைவாக வருமானம் இருக்கிறவங்களும் இந்த பூமியில் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெரிய செல்வந்தர்கள் கூட நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கான்செப்டில் நம்ம எடுக்கும் பொழுது நம்ம வந்து எல்லா திசையை விட குறிப்பாக இந்த வடமேற்குங்கிறது பெரிய அளவில் ப்ளே பண்ணுது ஒவ்வொரு இடத்துலையும். அதில் இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கிரகத்தை அடிப்படையிலையும் சரி, எந்த பஞ்சபூத அடிப்படையிலையும் சரி, அல்லது நம்ம சொல்லக்கூடிய இருப்பியல் அடிப்படையிலையும் சரி, அந்த இடத்துல வந்து இந்த கொடிகளை வடமேற்கு பகுதியில் காம்பவுண்டு மேலே படர விட்டாலும் சரி, வீட்டு மேலே படர விட்டாலும் அந்த இடத்துல அதற்குண்டான பாதிப்புகளை கொடுத்தே தீருகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்குற ஒரு விஷயம். அது போலவே வெற்றிலை செடிக்கு பிறகு வெற்றிலை கொடிகள் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல பாக்கு மரங்களை வந்து பயிரிட்டிருப்பாங்க விவசாய பூமிகளில். அந்த பாக்கு மரங்கள் மேலே இந்த வெற்றிலை கொடியை படர விட்டுருப்பாங்க. இதுதான் வெற்றிலை கொடி இவ்வளோ நாள் சாகுபடி பண்ணின மெத்தடு. இதை விட்டுட்டு நான் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்றிலை செடியை கொண்டு வந்து வீடு முழுக்க பரவ விடுற இடத்துல அந்தந்த வடகிழக்கில் படர விட்டால் வடகிழக்கு திசை பாதிக்கப்பட்டு அங்கே வடகிழக்கில் பாதித்தா என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அதெல்லாம் கொடுக்குது. வடமேற்குன்னா அதுக்கு அந்த திசை பாதிக்கப்படும் போது அதற்குண்டான பலன். அது போலவே தென்கிழக்கு, தென்மேற்கு எங்கே அந்த கொடி இருக்குதோ அதற்குண்டான பலன் வாஸ்து பலனாக அங்கே வந்து கிடைக்குது. அப்போ இந்த வெற்றிலை கொடியை உங்களுக்கு அதாவது ஒரு தோட்டம் சின்னதாக வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் போடுகிற அமைக்கிற வாய்ப்பு இருந்ததுன்னா அதில் வளர்த்துங்க.
ஆனால் வீட்டு மேலேயோ வீட்டு காம்பவுண்டு மேலே படர விடாதீங்க. இது ஒரு கான்செப்ட். தொட்டி வச்சும் வீட்டுக்கு முன்னாடிலாம் வைக்காதீங்க. பிறகு பார்த்திங்கன்னா மணி பிளான்ட், இதுவும் இதே தான். இது அதை விட பெரிய ஒரு மாறுதலை கொடுத்துருது. கணவன் மனைவி உறவுக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்குது. மணி பிளான்ட் வச்சு மணி வந்தவங்களாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இல்லவே இல்லை. அதனால வந்து அதுவும் வேறு இடங்கள்லேருந்து திருடிட்டு வந்து வச்சாதான் அந்த மணி பிளான்ட் வந்து நிறைய பணம் கொடுக்கும்ல ஒரு கான்செப்ட் மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நான் டைரெக்டாக விசிட் போயிட்டு ஒரு வீட்டுக்கு போயிட்டு இந்த செடிகள்லாம் எடுத்துருங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த செடி வச்சா இப்படி நடக்கும்னு சொல்கிறாங்களே, யூடியூப்பில் அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கருத்தை அவங்களுக்கு உரிமை இருக்குது சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த செடி இருக்கும்போது அங்கே என்ன பலனை கொடுக்குதுங்கிற புரிதலை கொண்டு வாங்க. சரி, நீங்கள் நான் சொல்கிறதுக்காக வேண்டி ஒரு மணி பிளான்ட்டோ வெற்றிலை செடியோ உங்கள் வீட்டில் இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு வெளியில் எடுத்து வச்சிருங்க. என்ன நடக்குதுன்னு ஒரு 90 நாட்கள் கவனிங்க. நல்லது நடந்துச்சுன்னா அந்த செடியை எடுத்துருங்க. நல்லது நடக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்கிற சூழ்நிலைன்னா திரும்பி கொண்டு வந்து வச்சுக்கு. இது நம்ம தான் ஆய்வு பண்ணணும். நான் ஆய்வு பண்ண மாதிரி நீங்களும் ஆய்வு பண்ணுனா தான் உங்களுக்கு இந்த புரிதல் வரும். இதில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. இது நீங்கள் யாரும் பணம் கொடுத்தோ நாங்கள் வந்து இந்த வீடியோவும் பேசலை, உங்களை பார்க்க சொல்லியும் நாங்கள் சொல்லலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், விருப்பப்படலையா கடந்து போயிருங்க. ஏன்னா எங்கெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பதிவிடுறீங்களோ அங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கேதுவோட ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா எதிர்மறை எனர்ஜி, எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தேவையில்ல. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் தான் கடந்து போயிடணும். இங்கே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அதனால வந்து இதை, ஏன்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் எதுவுமே நாங்கள் உங்களோட கமெண்ட்டை எரேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அப்புறம் தொடர்ந்து இந்த வீடியோஸை நீங்கள் பார்க்க வாய்ப்பே கிடைக்காது. இது பல இடங்களில் நான் பதிவு பண்ணிட்டேன். அதனால இப்போ கொஞ்சம் எல்லாருமே நிறைய பேர் ஆஃப் ஆகிட்டாங்க. இதையும் திருத்திக்குங்க. மனசை வந்து ஒரு விஷயம், இந்த இது பறந்து விரிந்த உலகம், ஒவ்வொருத்தரோட கருத்தை சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அவங்கள போய் டீக்ரேட் பண்ணுறதுக்கோ கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. அப்போது உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வெற்றிலை செடியும் மணி பிளான்ட்டையும் கொஞ்ச நாளைக்கு எடுத்து வைங்க, உங்களுக்கு எடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். 100க்கு 200% நீங்கள் எந்த பிரச்சனையில் இருக்குங்களோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அப்போ அந்த தீர்வை பிடிச்சி அதை சரி பண்ணி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். அதனால் இந்த ரெண்டு செடிகளை எடுத்துருங்க, கொடிகளை எடுத்துருங்க. இன்னொரு செடி கருவேப்பிலை. கருவேப்பிலை மரமோ செடியோ காம்பவுண்டுக்குள்ளே வைக்காதீங்க. இதுவும் சில பாதிப்புகளை கொடுக்குது. கருவேப்பிலை ஒவ்வொரு செடி கொடிகளுக்கும் ஒரு ஒரு கிரக காரகத்துவத்தை சொல்கிறோம். அப்போ இந்த கருவேப்பிலையும் காம்பவுண்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அது சில போராட்டங்களை அந்த இடத்துல கொடுக்குது. அதனால வந்து இந்த கருவேப்பிலை செடியும் தோட்டத்தில் வளர்த்துங்க. வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருக்கா, சூப்பர், வளர்த்துக்குங்க. அதுக்கு ஒரு கம்பி வேலி போட்டு நம்ம வீட்டிலேருந்து அதை பிரிச்சுட்டு நீங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் நீங்கள் வளர்த்துங்க, ஒரு தவறும் கிடையாது. காம்பவுண்டுக்குள்ளே, வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள செட்பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல வளர்த்துவதும், மாடி தோட்டம் போட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு கருவேப்பிலை செடியை வளர்த்துவதும் அந்த இடத்துல சில பாதிப்புகளை கொடுக்குது. அது ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக அதை பற்றி நான் சொல்லி உங்களை கவலைப்பட வைக்க போகிறதில்ல. அதனால இதையும் எடுத்துருங்க. ஒரு 10 ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிக்கலாம், நிச்சயமாக நல்லது நடக்கும். இதை நம்பி இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது வாஸ்துவோட தொடர்புடைய விஷயம் அல்ல, இது எனர்ஜியோட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த கருவேப்பிலை செடியும் தவிர்ப்பது வாழ்க்கையில் பெரிய மாறுதலை கொடுக்கும். பயன்படுத்துங்க. நற்பவி. நன்றி.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அழகான அருமையான பதிவா கொடுத்துருக்கீங்க. என்னென்ன செடிகள் வைக்கலாம் அப்படின்னு நான் கேட்டேன். செடிகள் மட்டும் இல்லாம கொடிகளையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
எதனால வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
சிறப்பான தகவல் மேம், நன்றி.
மகிழ்ச்சி. நற்பவிம்மா.